சரி குழந்தைகளா, இன்னைக்கு நாம மகாபாரதத்துல வார கர்ணன் எப்படிப்பட்ட வள்ளல்னு தெரிஞ்சுக்கிற ஒரு சின்ன கதை கேக்கலாமா? உங்களுக்கெல்லாம் கர்ணன் யாருன்னு தெரியுமா? அவர் ரொம்ப வீரமானவரு. அதே மாதிரி அவர்கிட்ட யார் வந்து எது கேட்டாலும் இல்லன்னு சொல்லவே மாட்டாரு. அந்த அளவுக்கு கொடை குணம் உள்ளவரு. அதனாலேயே அவரை எல்லாரும் வள்ளல் கர்ணன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, கர்ணன் தன்னோட அரண்மனை வாசல்ல நின்னுகிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு வயசான பிராமணர் மெதுவா நடந்து வந்து கர்ணன் கிட்ட ஒரு உதவி கேட்டாரு. அரசே, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. ஏதாவது உணவு குடுப்பீங்களான்னு கேட்டாரு. உடனே கர்ணன் தன் வேலையாட்களை பார்த்து, இந்த பெரியவருக்கு நல்ல சாப்பாடு கொண்டு வாங்கன்னு சொன்னாரு. அவங்களும் உடனே சுட சுட நல்ல உணவை பிராமணருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பிராமணர் வயிறு நிறைய சாப்பிட்டு கர்ணனை ஆசீர்வதிச்சாரு. கர்ணனும் சிரிச்ச முகத்தோட அவரை வழி அனுப்பி வச்சாரு. இன்னொரு தடவை ஏழை ஒருத்தர் கர்ணன் கிட்ட வந்து, எனக்கு தங்க நகைகள் வேணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு கேட்டாரு. கர்ணன் கொஞ்சம் கூட யோசிக்கல. தன்னோட கையில இருந்த விலையுயர்ந்த மோதிரத்தை கழட்டி அந்த ஏழை கிட்ட கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, தன்னோட வேலையாட்களை பார்த்து இன்னும் நிறைய தங்க நகைகளை எடுத்துட்டு வர சொன்னாரு. அவங்களும் பெட்டியில நகைகளை எடுத்துட்டு வந்து கொடுக்க அந்த ஏழை சந்தோஷத்தோட கண்ணீரோட கர்ணனை வாழ்த்திட்டு போனாரு. இப்படி கர்ணன் யாரு எது கேட்டாலும் தயங்காம கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. போர் நேரத்துல கூட யாராவது உதவி கேட்டா தன்னால முடிஞ்சதை செய்வாரு. அவரோட இந்த கொடை குணம்தான் அவரை எல்லார் மனசுலயும் ஒரு நல்ல மனுஷனா நிக்க வச்சிருக்கு. அதனால குழந்தைகளா, நாமளும் கர்ணன மாதிரி மத்தவங்களுக்கு முடிஞ்ச உதவிய செய்யணும். சின்ன உதவியா இருந்தாலும் அது மத்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். சரியா?